இரட்டை குழல் துப்பாக்கி, அமெரிக்காவுக்கு எதிராக சீனா எடுத்த ஆயுதம், மிரண்ட டிரம்ப். தங்கள் நாட்டின் மீது அமெரிக்கா விதித்த ஐம்பத்து நான்கு சதவீதம் வரியை திரும்ப பெற சீனா வலியுறுத்தியிருந்தது. ஆனால் ட்ரம்ப் மறுத்துவிட்டார். எனவே அமெரிக்க பொருட்களுக்கு சீனாவும் முப்பத்து நான்கு சதவீதம் வரியை விதித்தது. மட்டுமல்லாது இரண்டு வகையில் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை சீனா எடுத்திருக்கிறது. இது அமெரிக்க பொருளாதாரத்தை பாதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று, அமெரிக்காவிலிருந்து செயல்படும் ஹாலிவுட் திரைப்படங்களை சீனாவில் தடை செய்வது. இரண்டாவது, அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு ஏற்றுமதியாகும் வேளாண் பொருட்களையும் தடை செய்வது. இந்த இரட்டை தாக்குதல் நிச்சயம் அமெரிக்காவை நிலைகுலைய செய்யும் என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதாவது சீனாவின் திரைப்பட சந்தை உலகின் இரண்டாவது பெரிய சந்தையாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் சீனாவின் மொத்த பாக்ஸ் ஆபீஸ் வருமானம் ஏழு புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர். இதில் பெரும்பாலும் கோலோச்சியது சீன திரைப்படங்கள் தான். சீன திரைப்படங்கள் எண்பத்தி மூன்று புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதமும் மீதம் ஹாலிவுட் திரைப்படங்களும் கல்லா கட்டின. ஹாலிவுட் படங்களின் பங்கு குறைவாக இருந்தாலும் அதன் மூலம் வரும் வருமானம் அதிகம். எனவே சீன சந்தை ஹாலிவுட் துறைக்கு முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஹாலிவுட் வருமானம் பார்த்திருக்கிறது. இது தவிர சில குறிப்பிட்ட ஹாலிவுட் படங்கள் சீனாவில் மிக நன்றாகவே ஓடியிருக்கிறது. குறிப்பாக ஜூட்டோபியா எனும் ஹாலிவுட் திரைப்படம் சீனாவில் மட்டும் இருநூற்று முப்பத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் வசூல் செய்தது. இந்த சந்தையை ஹாலிவுட் நிச்சயம் விட்டுக் கொடுக்காது. குறிப்பாக ஹாலிவுட் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இது பற்றி ட்ரம்புக்கு நிச்சயம் அழுத்தம் கொடுப்பார்கள். இது அமெரிக்காவின் வரி விதிப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த தூண்டும். மற்றொரு புறம் அமெரிக்காவிலிருந்து தங்கள் நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் வேளாண் பொருட்களுக்கு சீனா தடையை அறிவித்திருக்கிறது. சீனா அமெரிக்காவின் மிகப்பெரிய விவசாய பொருட்கள் ஏற்றுமதி சந்தையாக உள்ளது. அந்த வகையில் இத்தடை அமெரிக்காவை கடுமையாக பாதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. யுஎஸ்டிஏவின் வெளிநாட்டு வேளாண் சேவை அமைப்பின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிதியாண்டில் அமெரிக்கா சீனாவுக்கு முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்தது. இது முந்தைய ஆண்டை விட அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை பொறுத்தவரை அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் வேளாண் பொருட்களில் பதினேழு சதவிகிதம் சீனாவுக்குத்தான் சென்றது. தற்போது வரி காரணமாக சோயாபீன்ஸ், சோர்கம், கோழி, பன்றி மற்றும் மாட்டிறைச்சி, உலர் திராட்சை போன்ற அமெரிக்க வேளாண் பொருட்களுக்கு சீனா கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. சீனாவில் அமெரிக்க பன்றிக்கறி எண்பத்தி ஒரு சதவீதம் வரி மற்றும் மாட்டுக்கறி ஐம்பத்தி ஆறு சதவீதம் வரி சந்திக்கிறது. இப்படியான வரிகள் அமெரிக்க விவசாயிகளை ஆத்திரமடைய செய்யும். ஏனெனில் வரி அதிகமாக இருந்தால் சீனாவில் விலையும் அதிகரிக்கும். எனவே அமெரிக்க தயாரிப்பு பொருட்களை யாரும் வாங்க மாட்டார்கள். இதுவே வேளாண் பொருள் உற்பத்தியில் தேக்கத்தை ஏற்படுத்தும். டிமாண்ட் குறையும், பதிலுக்கு விலையும் குறையும். அமெரிக்க விவசாயிகள் நஷ்டமடைவார்கள். இவர்களை தொடர்ந்து விவசாய கடன் கொடுக்கும் வங்கிகள், உரம், இயந்திரங்கள் தயாரிக்கும் நிறுவனங்களும் நஷ்டமடையும்.
வியாபாரம் நடக்காது. வேளாண் துறையில் அதிரடியாக வேலைவாய்ப்புகள் குறைய தொடங்கும். இது அரசியல் அழுத்தங்களை ஏற்படுத்தும். அரசு இவர்களை சமாதானப்படுத்த மானியத்தை வழங்க வேண்டி வரும். செலவை கட்டுப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருக்கும் அமெரிக்க அரசுக்கு இந்த நெருக்கடி மிகப்பெரிய தலைவலியாக மாறும். ஏற்கனவே மற்ற நாடுகளிடமும் அமெரிக்கா வரியை விதித்திருக்கிறது. எனவே அமெரிக்காவின் வேளாண் பொருட்கள் எங்குமே விற்பனையாகாது. அப்படியானாலும் சீனா அளவுக்கு பெரிய விற்பனை அளவில் இருக்காது. சீன மக்கள் தொகை அளவுக்கு இந்தியாவை தவிர வேறு எந்த நாடுகளும் மக்களை கொண்டிருக்கவில்லை. சரி, இந்தியாவில் அமெரிக்கா தனது பொருட்களை விற்கலாமே என்று உங்களுக்கு கேட்க தோன்றும். இதிலும் சிக்கல் இருக்கிறது. இந்திய மக்கள் சீன மக்களைப் போல தாராளமாக செலவு செய்பவர்கள் கிடையாது. ஏனெனில் இரு நாட்டு மக்களின் தனிநபர் வருமானத்திலும் வித்தியாசம் இருக்கிறது. சீன மக்கள் ஒவ்வொருவரும் தோராயமாக ஆண்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுகிறார்கள். ஆனால் இந்திய மக்களின் சராசரி ஆண்டு வருமானம் வெறும் இரண்டு லட்சம் ரூபாய் தான். எனவே இந்திய மக்கள் மாதத்திற்கு அதிகபட்சமாக சராசரியாக ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே செலவு செய்கிறார்கள். சீனாவில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்கிறார்கள். ஆக இந்திய மக்கள் அமெரிக்க தயாரிப்பு பொருட்களை வாங்க மாட்டார்கள். ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அமெரிக்காவுக்கு சீன சந்தையை போல வேறு ஒன்று கிடைக்காது. இதை தெரிந்து கொண்டுதான் சீனா சரியான செக் வைத்திருக்கிறது. இதை தவிர சீனாவில் இயங்கும் அமெரிக்க நிறுவனங்களை கட்டுப்படுத்துவது, ஃபெண்டானில் விவகாரத்தில் ஒத்துழைப்பை மறுப்பது, அமெரிக்க நிறுவனங்களின் ஏற்றுமதி உரிமையை ரத்து செய்தல் என மேலும் சில நடவடிக்கைகளை சீனா எடுத்திருக்கிறது. ஒரு நாட்டில் நீங்கள் தொழிலை தொடங்குகிறீர்கள். அங்குள்ள சட்டத்திட்டங்கள் சரியாக இருந்தாலும் சில நெளிவு சுழிவுகள் இருந்தால்தான் கல்லா கட்ட முடியும். நேற்று வரை சீனாவிலும் இப்படித்தான் இருந்தது. ஆனால் ட்ரம்பின் வரி காரணமாக அமெரிக்க நிறுவனங்களை இறுக்கி பிடிக்க சீனா தொடங்கியுள்ளது. இப்படி செய்தால் சீன நிறுவனங்கள் தங்களாகவே சீனாவிலிருந்து வெளியேறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.